ஓம் விநாயகனே போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி முகத்தானே போற்றி ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி ஓம் ஆதி மூலமானவனே போற்றி ஓம் ஆனந்த வடிவினனே போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை கலைப்பவனே போற்றி தலைமகனே போற்றி ஓம் ஈகை நெஞ்சினனே போற்றி ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி ஓம் உலகத்தின் தலைவனே போற்றி ஓம் ஊர்தோறும் உரைப்பவனே போற்றி ஓம் உள்வினை தீர்ப்பவனே போற்றி எளியவனே போற்றி ஓம் என்னுயிர் தந்தையே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி ஓம் எருக்கம் பூ சூடுபவனே போற்றி ஓம் ஏழை பங்காளனே போற்றி ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி ஐங்கரம் படைத்தானே போற்றி ஓம் ஐந்தெழுத்தான் மகனே போற்றி ஓம் உப்பில்லாத ஒருவனே போற்றி ஓம் ஒளிமயமானவனே போற்றி ஓம் ஓங்கார பொருளே போற்றி ஓம் அவ்வைக்கு அருளினாய் போற்றி கருணாமூர்த்தியே போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி ஓம் கணநாதனே போற்றி ஓம் கணேசமூர்த்தியே போற்றி ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி ஓம் கலியுக தெய்வமே போற்றி கற்பக விநாயகனே போற்றி ஓம் கந்தனுக்கு அண்ணனே போற்றி ஓம் கருணை கடலே போற்றி ஓம் கருண்யமூர்த்தியே போற்றி ஓம் கிருபா சமுத்திரமே போற்றி ஓம் கீர்த்தி மிக்கவனே போற்றி குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் குறையல் தீர்ப்பவனே போற்றி ஓம் குணத்தில் குன்றே போற்றி ஓம் குற்றம் பொறுத்தாய் போற்றி ஓம் கூத்தன் பில்லாய் போற்றி ஓம் கொழுக்கட்டை ஏற்பாய் போற்றி கோவிந்தன் மருமகனை போற்றி ஓம் சடுதியில் அருள்வாய் போற்றி ஓம் சங்கடஹரணே போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனை போற்றி ஓம் சிறிய கண்ணினாய் போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி சுருதியின் கருத்தை போற்றே ஓம் சுந்தர வடிவினனே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞான முதல்வனே போற்றி ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி ஓம் தந்தம் ஏந்தியவனே போற்றி கைமுகனே போற்றி ஓம் துயர் தீர்ப்பவனே போற்றி ஓம் தெய்வ குழந்தாய் போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி ஓம் தொப்பையப்பனே போற்றி போற்றி ஓம் நம்பினாரை காப்பாய் போற்றி ஓம் நான்மரை காவலனை போற்றி ஓம் நீதிநெறி மிக்கவனே போற்றி ஓம் நீர்க்கரை அமர்ந்தாய் போற்றி ஓம் பழத்தை வென்றாய் போற்றி பக்தரை காப்பாய் போற்றி ஓம் பரிபூரணமானாய் போற்றி ஓம் பாரதம் எழுதினாய் போற்றி ஓம் பிரணவ பொருளாய் போற்றி ஓம் பிள்ளை கடவுளே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி பிள்ளையாரப்பனே போற்றி ஓம் பிறவி பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம் பிள்ளை மனத்தானே போற்றி ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி ஓம் பெரிய கடவுளே போற்றி ஓம் பேரருள் மிக்கவனே போற்றி தவிர்ப்பவனே போற்றி ஓம் மஞ்சளில் வாழ்பவனே போற்றி ஓம் மகிமை நிறைந்தவனே போற்றி ஓம் மகாகணபதையே போற்றி ஓம் முதல் பூஜை ஏற்பவனே போற்றி ஓம் முழு முதல் கடவுளே போற்றி கண்ணன் மகனே போற்றி ஓம் முக்காலம் உணர்ந்தாய் போற்றி ஓம் மூஞ்சுரு வாகனனே போற்றி ஓம் மெய்யான தெய்வமே போற்றி ஓம் மேன்மை மிக்கவனே போற்றி ஓம் வல்லப கணபதையே போற்றி பிரசித்தி விநாயகனே போற்றி ஓம் வாழ்வு தரும் வல்லலே போற்றி ஓம் வானவர் தலைவனே போற்றி ஓம் விக்னேஸ்வரனே போற்றி ஓம் விக்ன விநாயகனே போற்றி ஓம் வியாசருக்கு உதவினாய் போற்றி விடலை காயேற்பாய் போற்றி ஓம் வீதியில் உறைவாய் போற்றி ஓம் வெள்ளை மனத்தாய் போற்றி ஓம் வெற்றி அளிப்பாய் போற்றி ஓம் வேழ முகத்தவனே போற்றி ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி